வணக்கம் மக்களே, வலிமை ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து நான் உங்கள் பிரேம். கோவையின் வலிமை ஐஏஎஸ் அகாடமி இப்பொழுது திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உங்களுக்காகவே ஆஃப்லைன்ல ஒரு பிரான்ச்சை நாங்க தொடங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல T N P S C Group one, Group two, Group four foundation கோர்ஸுக்கான அட்மிஷன் உடுமலை பிரான்ச்ல நடைபெறுகிறது. உங்கள் அனைவரையும் நாங்கள் நேரில் சந்திக்க ஆவலுடன் இருக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய அரசு பணி கனவை நாங்கள் நிறைவேற்றி தருவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் சந்தோஷ், வலிமை ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கொஸ்டின் பேப்பரை எப்படி சார் அப்ரோச் பண்றது அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல டீடைலா பார்க்க போறோம். சரிங்களா? நம்ம வலிமை ஐஏஎஸ் அகாடமி சேனல்ல இது மாதிரி கொஸ்டின் பேப்பர் அப்ரோச் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஆன்சர் ரைட்டிங்கா இருக்கட்டும், இது எல்லாமே டீடைலா உங்களுக்கு பிளேலிஸ்ட்ல இருக்கு. நம்ம வலிமை ஐஏஎஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்துக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வீடியோல ஒரு டுவெல் மார்க் கொஸ்டினை எப்படி சார் அப்ரோச் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? நம்ம வலிமை ஐஏஎஸ் அகாடமியோட துணிவு டெஸ்ட் பேட்ச்ல சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் இருக்கு இல்லைங்களா? சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் டெஸ்ட் ஒன்ன வந்து நம்ம இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதுல ஒரு டுவெல் மார்க் கேள்வியை எப்படி சார் அப்ரோச் பண்ணி கொண்டு போலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். சரிங்களா? அதுல ஒரு டுவெல் மார்க் கொஸ்டின். சரிங்களா? ஜென்ரலா twelve mark question one fifty words எழுதணும் இல்லைங்களா? அப்போ டிஎன்பிஎஸ்சி பேப்பர்ல ஒரு ரெண்டு பக்கம் எழுதுற மாதிரி இருக்கும், நாற்பத்தஞ்சு லைன் பக்கம் எழுதுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லைன்ஸ் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியா டுவெல் மார்க் அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? அதுக்காக என்ன வேணாலும் எழுதலாமா சார் அப்படின்னா அப்படி இல்லை, அந்த கொஸ்டினுக்கு ரிலேட்டடா எழுதணும். ஓகேங்களா? அதுதான் முக்கியம். கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்கானோ அது சம்பந்தமா எழுதணும். அது எழுதுனீங்கனாலே நாற்பத்தஞ்சு லைன் கூட எழுத வேண்டியது, முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது லைன் எழுதுனீங்கனாலே நீங்க மார்க் வாங்கலாம். சரிங்களா? ஈஸியா பத்து மார்க் அடிக்கலாம் பன்னெண்டு மார்க்ல. ஓகேங்களா? இப்ப இன்னைக்கு என்ன சார் கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னா டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட். ஓகேங்களா? இந்த disguised unemployment is mainly seen in agriculture and unorganised sectors. இதை வந்து ரிலவெண்ட் எக்ஸாம்பிள்ஸோட சப்ஸ்டான்ஷியேட் பண்ண சொல்றாங்க. அதாவது நமக்கு மறைமுக வேலையின்மை. சரிங்களா? இது வந்து விவசாயம் மற்றும் அமைப்பு சாரா துறைகளில் அதிகம் காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இதை வச்சு ஒரு எடுத்துக்காட்டோட எழுதணும் அப்படிங்கிறாங்க. இந்த கொஸ்டின்ல ஒரு ஈஸியான லாபம் இருக்கு நமக்கு. சரிங்களா? இங்க என்ன கொடுத்திருக்காங்க? சப்ஸ்டான்ஷியேட் வித் ரெலவெண்ட் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருக்காங்களா? ஆனா இந்த கொஸ்டின்லயே நமக்கு எக்ஸாம்பிளும் இருக்கு. என்ன சார் எக்ஸாம்பிள் இருக்கு அப்படின்னா அக்ரிகல்ச்சர் அண்ட் அன்ஆர்கனைஸ்டு செக்டர் அப்படிங்கிற எக்ஸாம்பிள் அவங்களே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அழகா எடுத்து எழுதினா மட்டும் போதும். சரிங்களா? அதுதான் இதுக்கு தேவையானது. அப்ப இதுக்கு எப்படி சார் அப்ரோச் பண்ணலாம், எப்படி சார் ஆன்சர் எழுத ஆரம்பிக்கிறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன், சரிங்களா? இன்ட்ரோடக்ஷன்ல அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் என்ன அப்படின்னு கொடுக்க போறீங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா டைப்ஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் எழுதுங்க. இல்ல இந்தியாவில அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு பாக்ஸ் போட்டு எழுதுங்க, சரிங்களா? இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது, இப்போ twenty twenty two eight point three percentage இருக்கு அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் போட்டு காட்டினீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட்னா என்ன அப்படிங்கறது எழுதணும், சரிங்களா? அதற்கான ரீசன்ஸ் என்ன, டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படுறதுக்கான ரீசன்ஸ் என்ன, என்ன காரணங்கள்னால இந்த டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் நடக்குது அப்படிங்கறத சொல்லிட்டு எந்தெந்த துறைகள்ல நடக்குது அது அவங்களே கொடுத்துட்டாங்க, அக்ரிகல்ச்சர் அண்ட் அன்ஆர்கனைஸ்டு செக்டர்ஸ். அதை வச்சு எக்ஸாம்பிள்ஸ் கிரியேட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஒரு அன்ஆர்கனைஸ்டு செக்டர்னா என்ன சார் அப்படின்னா, இப்போ பிளம்பர்ஸ், எலக்ட்ரீஷியன், பெயிண்டர்ஸ் இவங்க எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கா சார் அப்படின்னா கிடையாது. அடிக்கடி இப்போ டெய்லி அவங்களால வேலை செய்ய முடியும் இல்லைங்களா? அவங்களாலையும் மாசத்துல முப்பது நாள் இருக்குன்னா நாலு நாள் லீவ் போட்டு இருபத்தஞ்சு நாள் இருபத்தாறு நாள் வேலை செய்ய முடியும். ஆனா இருபத்தஞ்சு இருபத்தாறு நாள் அவங்களுக்கு வேலை இருக்குமா? சொல்ல முடியாது, ஓகேங்களா? அப்போ வேலைக்கு அதிகமாக ஆட்கள் இருக்காங்க, வேலையை இருபத்தஞ்சு நாளைக்கு ஒருத்தர் இருந்தாலும் செய்ய முடியும். ஆனா அந்த இருபத்தஞ்சு நாளைக்கு ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஆளுக்கு பன்னெண்டு பன்னெண்டு நாள் போயிருக்கா, அப்போ அவங்களுக்கு மீதி இருக்க பன்னெண்டு நாள் வேலை செய்யாம தானே உட்கார்ந்துருக்க போறாங்க, அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிருது. அப்போ அதுக்கு பேர் தான் டிஸ்கைஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட். அப்போ அதை ஒரு எக்ஸாம்பிளா காட்டலாம். இப்போ விவசாயத்துல பாருங்க, விவசாயத்துறையில ஒரு இடத்துல ஒரு பாத்திய ஒரு களை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பத்து பேர் குவிவாங்க. ஏன் அப்படின்னா ஆட்கள் அதிகமாக இருக்காங்க, சரிங்களா? அப்போ ஆட்கள் அதிகமா இருக்கும்போது அந்த இடத்துல ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிருது, சரிங்களா? அப்ப இதுதான் வந்து டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கறத சொல்றோம், சரிங்களா? தேவைக்கு அதிகமாக ஆள் இருக்கும்போது நமக்கு வந்து ஹிடன் அன்எம்ப்ளாய்மெண்ட், மறைமுகமாயிருக்கு வேலை, சரிங்களா? நம்ம செய்ய வேண்டிய வேலையை பத்து பேர் வச்சு முடிக்க முடியும், ஓகேங்களா? ஆனா அந்த இடத்துல இருபது பேர் வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு பேர் டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட், சரிங்களா? அப்ப இதை வந்து இந்த மாதிரி தான் அப்ரோச் பண்ணணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்ல அன்எம்ப்ளாய்மெண்ட்னா என்ன, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் என்ன, டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட்னா என்ன, அதுக்கப்புறம் விவசாயத்துறையில அன்ஆர்கனைஸ்டு செக்டர்ஸ் இது எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து ஒரு கன்க்ளூஷன்ல இந்த மாதிரி வேலை வாய்ப்பு வேலையின்மை அப்படிங்கிறது இந்தியாவில் அதிகம் தென்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அதை எப்படி சரி பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா நீட்டா பன்னெண்டு மார்க்கு பத்து மார்க் அடிச்சிடலாம், சரிங்களா? இதுதான் நீங்க அப்ரோச் பண்ண வேண்டிய விதம், ஓகேங்களா? நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி வலிமை மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, இல்ல இந்த துணிவு டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா VALIMAI IAS ACADEMY Udumalai பிரான்ச்சுக்கு நேரில் வாங்க, மீட் பண்ணலாம், சரிங்களா? நான் உங்கள் சந்தோஷ், நன்றி, வணக்கம்.